Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திரு brammapuram ஒன்றில் இருபத்தி மூன்று. பிரம்மனூர் வேணுபுரம் புகலி வெங்குரு பெரு நீர்த்தோணி புறமன்னும் பூந்தராய் பொன்னஞ்ச் சிரபுரம் புறவஞ்சு சம்பை அறமன்னு தன்காழி கொச்சை வய முள்ளிட்டம் காதியாய் பரமனூர் பன்னிரண்டாய் நின்ற திருக்கழுமலம் நாம் பரவு முறை. brammapuram வேணுபுரம் புகலி வெங்குரு தோணிபுரம் பூந்தராய் அழகுமிக்க சிரபுரம் புறவம் சம்பை அரண்மன்னு தன்காழி கொச்சவயம் என்ற பெயர்களோடு விளங்குகின்ற பரமனின் பன்னிரண்டு பெயர்களாக விளங்கும் கழுமலம் எம் ஊராகும். வேணுபுரம் பிரம்மனூர் புகலி பெருவெங்குரு வெள்ளத் தோங்கும் குந்தோணிபுரம் பூந்தராய் தூநீர் சிரபுரம் புறவங்காழி கோணிய கோட்டாறு கொச்சை வயம்பு சம்பை கூறும் செல்வங்கள் காணிய வையகத்தாரேத்துங்க கழுமலம் நாங்கள் கருதுமூரே. வேணுபுரம் brammapuram புகலி வெங்குரு தோணிபுரம் பூந்தராய் தூய்மையான சிவபுரம் புறவம் சீகாழி ஆறுகள் சூழ்ந்த கொச்சவயம் சந்தை என்ற பெயர் தாங்கி செல்வ வளம் மிக்க கழுமலம் என்பது என் ஊராகும். புகலி சிரபுரம் வேணுபுரஞ் சம்பை புறவன்காழி நிகரில் brammapuram கொச்சை லயம் நீர்மேல் நின்ற மூதூர் அகல்ய வெங்குரு ஓடந்தன் ராய் அமரர் பெருமார்க்கின்பம். பகர்நகர் நல்ல கழுமலம் நாங் கைத்தொழுது பாடுமுறை. புகலி சிவபுரம் வேணுபுரம் சம்பை புறவம் சீகாழி நிகரற்ற brammapuram கொச்சைவயம் பிரளய காலத்தில் நீரில் மிதக்கும் தோணிபுரம் அகன்ற தன்மையில் விளங்கும் வெங்கூறு என்ற பெயர்களுடைய பூந்தராய் இறைவனுக்கு விருப்பத்தை தரும் பத்தில் சிறந்ததுமான கழுமரம் என்பது என் ஊராகும். வெங்குரு தன் புகலி வேணுபுரஞ் சம்பை வெள்ளங்கொல்லத் தொங்கிய தோணிபுரம் பூந்தராய் தொகு brammapuram தொல் காழி தங்கு பொழிவர் புறவங் கொச்சை வயந்தலை பண்டாட மூதூர் கங்கை சடிமே சடைமுடிமேலுற்றான் கழுமலம் நாங்கருதூர் முரே. வெங்குரு புகலி வேணுபுரம் சம்பை பிரளய காலத்தில் மிதக்கும் தோணிபுரம் பூந்தராய் brammapuram சீர்காழி சோலைகள் சூழ்ந்த புறவம் கொச்சை வயம் நான்முகனின் தலையை கொண்ட சிரபுரம் கங்கை அணிந்த சிவனின் கழுமலம் எம் ஊராகும். தொன்னூரில் தோணிபுரம் புகலி வெங்குரு துயர் தீர்காழி இந்நீர் வேணுபுரம் பூந்தராய் பிரம்மனூர் எழிலார் சம்பை நன்னீரம் பூம்புறவம் கொச்சை வயம் சிலம்ப நகராம் நல்ல பொன்னீர் புன்சடையான் பூந்தன் கழுமலம் நாம் புகழுமூரே. பிரளய காலத்தில் மிதந்த தோணிபுரம் புகலி வெண்குரு உயிர்களின் துன்பத்தை போக்கும் சீகாழி இனிமையான வேணுபுரம் பூந்தராய் brammapuram அழகிய சம்பை நம்மை தரும் புறவம் கொச்சைவயம் சிரபுரம் செஞ்சடையானின் கழுமலம் ஆகியவை என் ஊரின் பெயராகும். தன்னந்தராய் புகலி தாமரையானூர் சம்பை தலைமுன் ஆண்ட அண்ணல் நகர் கொச்சை வயம் தன்புறம் சீர் அணியார் காழி விண்ணியல் சீர் வெங்குரு நல் வேணுபுர தோணிபுரம் மேலோரத்து கண்ணுதலான் மேவிய நற்கமலம் நாங் கைத்தொழ கருதுமூரே. குளிர்ச்சியான பூந்தராய் புகலி brammapuram சம்பை சிரபுரம் கொச்சைவயம் புறவம் சீகாழி வெங்குரு வேணுபுரம் தோணிபுரம் நல்ல கழுமலம் ஆகியவை எம் ஊராகும். சீரார் சிறப்புறமும் கொஞ்சை வய வயஞ்சு சம்பையோடு புறவ நல்ல ஆராதராய் பிரம்மனூர் புகலி வெண்குரு ஓடம் தன் காழி ஏறார் கழுமலம் வேணுபுரத் தோணிபுரம் என்றுள்ளக்கி பேரால் நெடியவனும் நான்முகனும் காண்பரிய பெருமானூரே. சிரபுரம் கொச்சவயல் சம்பை புறவம் நல்லவை தரும் பூந்தராய் brammapuram புகலி வெங்கூறு அழகிய சீகாழி சிறப்பான கழுமலம் வேணுபுரம் தோணிபுரம் திருமாலும் நான்முகனும் காண அறியா ஈசன் உறைவது எமது ஊராகும். புறவஞ்சிபுரம் முத்தோணி பரம் புரஞ்சு சண்பைமிகு புகலிகாழ் நறவு மிகு சோலை கொச்சை வயந்தராய் நான்முகன் கன்றனூர் விரலாய் வெங்குருவும் வேணுபுரமும் விசயன் மேலே பெய்து திரளால் அரக்கனை சென்றுற்றான் கழுமலம் நாஞ்சும் சேருமூரே. புறவம் சிரபுரம் தோணிபுரம் சம்பை சீகாழி சோலை சூழ்ந்த கொச்சவயம் பூந்தராய் brammapuram ஆற்றல் வெங்குரு வேணுபுரம் என்ற பெயர் கொண்டதும் அர்ஜுனனுக்கு அருள் செய்தும் ராவணனின் ஆற்றலை அடக்கியதுமான சிவன் விளங்கும் ஊர் கழுமோ கழுமலம் என்னும் என் ஊராகும். சம்பை brammapuram தன்புகலி வெங்குரு நற்காழி சாயா பண்பார் சிறப்புறமும் கொச்சை வயந்தராய் புறவம் பார்மேல் நண்பார் கழுமலஞ்சீர் வேணும் புறம் தோணிபுரம் நானில்லாத வெண்பற்று சமணரோடு சாக்கியரை வியப்பழித்த விமலனூரே. சம்பை brammapuram புகலி வெங்கூறு சீர்காழி மான்முடைய சிரபுரம் கொச்சவயம் பூந்தராய் புறவம் உயிர்களுக்கு நட்பு பூண்டு நன்மை செய்யும் கழுமலம் வேணுபுரம் தோணிபுரம் என்று பெயர் பெற்று சமணர்கள் சாக்கியர்களின் பெருமையை குன்ற வைக்கும் இறைவன் உறைவது எம் ஊராகும்.
செருமழிய பூங்காழி புறவஞ்சிபுரம் சீர்புகழி செய்ய கொழுமலரா நன்னீர் கரம் தோணிபுரம் கொச்சைவயம் சம்பை ஆய் விழுமிய சீர் வெங்குருவோடு அந்தராய் வேணுபுரம் மிகு நன்மாட கழுமலம் என்று பெயர் பன்னிரண்டும் கண்ணுதலால் கருதுமூரே. வளமிகு சீகாழி புறவம் சிரபுரம் சிறப்பான புகலி brammapuram தோணிபுரம் கொச்சைவயம் சம்பை மேலான வெங்குரு உயர்ந்த பூந்தராய் வேணுபுரம் என்று பன்னிரு பெயர்களை கொண்டு விளங்கும் ஊரே நெற்றிக்கண் ஈசன் விரும்பும் எமது ஊராகும். கொச்சைவயம் பிரம்மனூர் புகலி வெங்குரு புறவம் காழி நிச்சல் விழவோடு நீடார் சிரபுரம் நீள் சம்பை மூதூர் நச்சினைய பூந்தராய் வேணுபுரம் தோணிபுரமாகி நம்மேல் அச்சங்கள் தீர்த்தருளும் அம்மான் கழுமலம் நாம் அமரும் ஊரே. கொச்சவயம் brammapuram புகலி வெங்கூரு புறவம் சீர்காழி பழமையான சிரபுரம் சம்பை இனி பூந்தராய் வேணுபுரம் தோணிபுரம் என்பவளாகி பலவாகி முன்வினையால் வரும் நோய் மூப்பு இறப்பு பிறப்பு போன்ற பயங்களை நீக்கி பேரின்பம் தரும் ஈசன் உறையும் கழுமலம் எனது ஊராகும். காவி மலர்புறையும் கண்ணனார் கழுமலத்தின் பெயரை நாளும் பாவிய சீர் பன்னிரெண்டும் நன்னூலாய் பத்திமையார் பனுமல் பாலை நாவிலாம் புகழ் சீர் நான்மறையார் ஞான சம்பந்தன் சொன்ன மேவிசை மொழிவார் விண்ணவரின் எண்ணுதலை விரும்புள்ளாரே. கருங்குவளை பூக்கின்ற குளிர்ச்சியான கழுமலத்தில் பெயரை பன்னிரண்டு சிறப்புடையதாக பரவிய இந்த பாடல்களை போற்றிட ஞான சம்பந்தன் பாடிய இந்த பதிகங்களை பாடுபவர்கள் தேவர்களுக்கு சமமாவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.